பௌர்ணமி தினத்தில் இரவு குளித்துவிட்டு மொட்டை மாடியிலேயோ நதிக்கரையிலேயோ அல்லது மலை மீதோ அமர்ந்து சந்திர ஒளியில் காயத்ரி மந்திரம், கனகதார சோஸ்திரம் சொல்லலாம் அல்லது தெய்வீக துதிகள் படிக்கலாம். அந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பலன்கள் உங்களுக்கு பலிக்க ஆரம்பித்து நன்மைகள் வந்து சேரும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இதை படிக்கலாம். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டுமோ அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கலாம். உரத்து பேசக்கூடாது. பௌர்ணமி அன்று அமைதியான சுத்தமான இடத்தில் நல்ல வார்த்தைகளை பேசும்போது தேவதைகள் உங்களுடன் அருகில் இருந்து அப்படியே ஆகட்டும் என்பார்கள். மங்களாம்பிகை காயத்ரி. ஓம் மங்களாம்பிகை வித்மகே மகாதேவியை தீமகே தன்னோ மங்கள பிரசோதயாத். இம்மந்திரத்தை தினமும் ஜபித்தால் மங்களங்கள் உண்டாகும் என்பது ஐதீகம். மேலும் மங்களாம்பிகை துதிகளை பாராயணம் செய்வதும் நல்ல பலன்களை தரும்.